அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் துலங்கும் உன் பெயரால் துவங்குகிறேன் யா அல்லாஹ். அகமதில் நிறைந்த எம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் உன் கருணை ஸலவாத்தை பொழிந்தருள்வாய் யா அல்லாஹ். நமது வாழ்க்கையிலே நாம் பெறக்கூடிய பாக்கியங்களில் எல்லாம் மிக பெரிய பாக்கியம்தான் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலோ நனவிலோ தரிசிப்பதாகும். அந்த பெரும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஓர் அடியானின் உள்ளம் ஏங்கி தவித்து எங்கே பாடுகின்றது. கடந்த 1992ஆம் ஆண்டிலே மகரகம தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் நடத்திய அகில இலங்கை ரீதியிலான இஸ்லாமிய கீத போட்டியிலே சுமார் 30 போட்டியாளர்களின் மத்தியில் இசை நிலா Matale Kamaal இயற்றி பாடிய இந்த பாடல் முதலாம் இடத்தை வென்றெடுத்து ஜனாதிபதி விருதையும் பெற்றது ஈண்டு குறிப்பிடத்தக்கதாகும்.
நெஞ்சம் ஏங்குதே, விழி நீரும் பொங்குதே. நெஞ்சம் ஏங்குதே, விழி நீரும் பொங்குதே. வஞ்சம் இல்லா வள்ளல் நபியை என்று காண்பேனோ? நெஞ்சம் ஏங்குதே, விழி நீரும் பொங்குதே. சரித்திரம் கூறும் ஏடுகள் தோறும் சிறப்பினை பறை சாற்றும். எரித்திடும் நரகின் வேதனை பற்றி எச்சரித்த நபியை போற்றும். மறுவிலா முழுமதி மாசில்லா திருநபி உலகில் வாழ்கின்ற காலமெல்லாம் உள்ளம் சலவாத்தை ஓதும். கலகம் செய்யாத கருணைக் கடலை காணும் ஆசை அலை மோதும். தரிசனம் வாய்க்கும் நாளும் என்றோ நெஞ்சம் ஏங்குதே, விழி நீரும் பொங்குதே.
உறங்கச் செல்கின்ற இரவுகளில் கனவில் அவர் முகத்தை எதிர்பார்த்தேன். திறக்கும் ஒரு வாசல் என்று நினைத்திருந்து இரண்டு நயனங்களும் பூத்தேன். இறைமறை பரப்பினார், இருள்களை விரட்டினார். தூய உள்ளங்கள் தொடரும் அவரை கால காலங்கள் என்றும். தாயை தந்தையை தனையனை விட தாஹா நபியினை விரும்பும். எந்தன் கண்களில் காட்சி தர வேண்டும் நெஞ்சம் ஏங்குதே, விழி நீரும் பொங்குதே. பௌர்ணமி இரவில் பொன்முகம் கண்டு பூரித்த அன்னை ஆயிஷா, சௌந்தர்யம் தன்னில் சர்க்குண நபியின் வதனம் மிகைத்ததெனச் சொன்னார். நவின்றது உண்மையே, நம்பினால் நன்மையே. அழகில் நிகரற்ற ஏகன் படைப்பாம், உலகில் அவர் நாமம் வாழும். பிழைகள் பல புரிந்த பாவி என் உள்ளம் உருகி கண்ணீரும் வீழும். எந்தன் ஏக்கங்கள் என்று தீரும், நெஞ்சம் ஏங்குதே, விழி நீரும் பொங்குதே. வஞ்சம் இல்லா வள்ளல் நபியை என்று காண்பேனோ, நெஞ்சம் ஏங்குதே, விழி நீரும் பொங்குதே, விழி நீரும் பொங்குதே.